அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஒருவரது வருமானம் ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டது, மீண்டும் இந்த குறைக்கப்பட்ட வருமானம் ஐம்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் அவருக்கு கிடைப்பது என்ன? இதுதான் கேள்வி. ரைட்டா? இதில் ஒரே ஒரு ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கோங்க. ஒரே அளவிலான சதவீதங்கள் ஒரே அளவிலான சதவீதங்கள் குறைக்கப்பட்டு அதிகரிக்கப்பட்டால் அங்கே கண்டிப்பாக எப்பொழுதுமே என்ன விளையும்னா நஷ்டம்தான் ஏற்படும். என்னது? ஒரே அளவிலான சதவீதங்கள். இங்கேயே ஐம்பது சதவீதம் குறைக்கிறாங்க, ஐம்பது சதவீதம் அதிகரிக்கிறாங்க. ஒரே அளவிலான சதவீதங்கள் குறைக்கப்பட்டு அதிகரிக்கப்பட்டால் கண்டிப்பாக அங்கே என்ன தான் ஏற்படும்? நஷ்டம் தான் ஏற்படும். இதுதான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். அப்போ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது ஆகுதுன்னா வடிகட்டப்படு வடிகட்டப்படுதுன்னா இந்த ஏ ஆப்ஷனும் இருக்காது, அதே மாதிரி இந்த சி ஆப்ஷனும் இருக்காது. அப்போ நம்மளுக்கான விட எதில் இருக்கும்? பிலையும் டிலையும் தான் இருக்கும். இதான் முதல் நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ இந்த நம்மளுக்கு நாலு ஆப்ஷன்லேருந்து ரெண்டு ஆப்ஷனாக மாறிட்டு, ரைட்டா? சரி, இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம்? இது எப்படி கால்குலேட் பண்ணலாம்? ஒரே அளவிலான எண்களா? அப்போ மொதல் மொதல் எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இன்னொரு எண்ணையும் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், ரெண்டையும் பெருக்கிறேன், டிவைடட் பை எதால பெருக்கிறேன்? வகுக்கிறேன், நூறால் வகுக்கிறேன். அதான் அந்த சதவீதம். ரைட்டா? இதான் இதுக்கான ஷார்ட்கட் மெத்தட். பாருங்க, முதல்ல இருக்கால் யாரு? இந்த எக்ஸுங்கிறது யாரை குறிக்கும்? இங்கே இருக்க சதவீதத்தை குறிக்கும். எத்தனை பர்சன்டேஜ்? ஐம்பது. இன்னொன்று என்னது? அதே அளவிலான ஐம்பது டிவைடட் பை நூறு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு, எத்தனை அஞ்சு பத்து? ரெண்டு அஞ்சு பத்து. திரும்ப ஓர் ஐம்பது ஐம்பது டிவைடட் பை ரெண்டு. ஒரு நம்பரை ரெண்டால் வகுக்கிறோங்கிறது எதுக்கு சமம்னா அதை பாதியாக்குறோம்னு சமம். ரைட்டா? அப்போ ஐம்பதில் பாதிங்கிறது நம்மளுக்கு என்னன்னா இருபத்தைந்து சதவீதம். இருபத்தைந்து சதவீதம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரே அளவிலான சதவீதங்கள் குறைக்கப்பட்டு அதிகரிக்கப்பட்டாங்க என்ன தான் ஏற்படும்னு சொன்னோம், நட்டம் தான் ஏற்படும். இப்போ அந்த நட்டம் எத்தனை பர்சன்டேஜ் ஏற்பட்டிருங்கிறத நம்ம இப்போ கால்குலேட் பண்ணியிருக்கோம். எத்தனை பர்சன்டேஜ் ஏற்படுது? இருபத்தைந்து சதவீதம் நட்டம். அப்போ இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்கும்? டிஏ குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவு தாருங்க. நன்றி.